ராதே கிருஷ்ணா. ரொம்ப அழகான ஒரு கணபதி ஜம்முன்னு. சரியாக பார்த்தோம்னா இந்த பக்கத்துலேருந்து பார்த்தோம்னா இங்கே மேலேருந்து நிறைய பாறைகள்லாம் உருண்டு விழுந்திருக்கு. அதில் ஒரு பாறை இப்படி ப்ரொஜெக்டடாக நிற்கிறது. ஆனால் ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு ஓவியன், ஒரு கலைஞனுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை அப்படி பார்த்துருக்கானவன். இந்த பக்கத்தில் நீங்கள் சாதாரணமாக பார்த்தா ஒரு ப்ரொஜெக்டட் பாறை இது. ஆனால் அந்த பாறையினுடைய அழகான அந்த மேடு பள்ளம் எல்லாம் கரெக்டாக கணபதியோட உருவம், அவரோட துதிக்க இந்த இடத்துல பார்த்தோன்னா அழகாக அந்த யானையோட தந்தம் மாதிரியே பண்ணி அவ்வளோ அழகாக இருக்கும். தொப்பை, அவரோட கால் சரியாக ஒரு வெள்ளை நீட்டின்னு இருக்கக்கூடிய ஒரு பாறை. இங்கேருந்து பார்த்தா நிஜமாவே கணபதியே நிற்கிற மாதிரி என்ன அழகாக பண்ணியிருக்காரு பாருங்க. இது வந்து கங்கை கரையில் ரிஷிகேஷில் இத்தனை அழகாக இந்த விஷயங்கள் காண கிடைக்கிறது. ஜோரா இந்த பக்கம் மூஷிகன். ஸோ இத்தனை அழகான ஒரு கிரியேட்டிவிட்டி இந்த கணபதி. ஸோ யத்பாவம் தத்பவதி. மனசு இருந்தால் எங்கே வேணால் தெய்வம் ப்ரொஜெக்ஷன் ஆகும் தெரியுன்றதுக்கு நிஜமாவே பாருங்க. இந்த பாறையினுடைய அழகான இந்த விஷயங்கள், அதோட இது, அந்த வளைவு எல்லாத்தையுமே கணபதியாக ஒருத்தர் அவ்வளோ அழகாக ரசிச்சிருக்கார். ராதே கிருஷ்ணா. இப்படி பார்த்தோம்னா நன்னாவே தெரியும் உங்களுக்கு.